Suriya Maari சீரியலில் இப்போ ராடகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த பையனோட அப்பா ஏகப்பட்ட அதிகாரியோட வந்திருக்காங்க. துர்காவோட அதிகாரி வந்து பேசுகிறாங்க. என்ன துர்கா, என்னென்னமோ அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. என்ன சார், நான் உங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம்? அந்த பையனை வந்து கூட்டிகிட்டு போங்க சார். எல்லாத்துக்கும் காரணம் இந்த பொண்ணு தான். இந்த பொண்ணுக்கிட்ட போய் நீங்கள் பொறுப்பை வந்து ஒப்படைச்சிங்க. கடைசியில் இந்த விஷயத்தை வந்து சால்வ் பண்ணுவான்னு பார்த்தா அவ அவ புருஷனை காப்பாற்றுறதுல தான் கங்கணம் கட்டிகிட்டு இருக்கா. தயவு செஞ்சு இனிமேட்டு நீங்கள் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க சார், சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவரோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்றாங்க. சூர்யாவை கூட்டிகிட்டு போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் சூர்யா இப்போ தான் ஏஞ்சாரு, மாடிக்கு போயிட்டு வந்துடட்டும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னம்மா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, மாடிக்கு போகிறதுனால என்ன? இல்லை சார், அவர் ரொம்ப நாளாக இதே ட்ரெஸ்ஸில் தான் இருக்கார், அவர் மாற்றிட்டு வந்துடட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போயிட்டு வரதுனால என்ன அப்படின்னு சொல்லி துர்காவும் கேட்டோன்னே அப்படியே போகும்போது நான் இப்போ என்ன பண்ணட்டுங்கிற மாதிரி கஞ்சாடையிலே வந்து கேட்குறாங்க. நம்ம துர்கா கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே வந்து நீ இங்கேருந்து தப்பிச்சு போப்பா, இங்கே இருக்க வேணாம், எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமேட்டுக்கு நான் சில பேரை வந்து மாட்டி விட வேண்டியிருக்கு, அதுக்கு நேரம் கால அவகாசம் தேவைப்படுது, அதனால நீ இங்கேருந்து தப்பிச்சு போயிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியே வேக வேகமாக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. நம்ம சூர்யா இங்கேருந்து எப்படா வந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பின்பக்கமாக பால்கனிலேருந்து அப்படியே வந்து கீழே இறங்கி வேக வேகமாக வந்து சூர்யா மட்டுக்கும் போயிட்டுருக்காங்க. என்ன சார் போனவன் துணி எடுத்து தைக்கிறானா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அவன், முதல்ல போய் யாராவது கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் மாடிக்கு போய் எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு முதல்ல பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு மாடியில் பார்க்குறதுக்காக போகிறாங்க. தாரா சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம ஜெயிச்சாச்சு, சூர்யாவை உன்கிட்டேருந்து பிரிச்சாச்சு, எனக்கு சாதகமாக பேசாத சூர்யா இப்போ உனக்கு சாதகமாக பேசுகிறப்ப நான் எப்படி அவனை மாட்டி விடாமல் இருக்க முடியும், அதனால தான் நான் இப்படியெல்லாம் முடிவு பண்ணிட்டேன்னு மாயா வந்து கேவலமாக யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சூர்யா வந்து அங்கே இல்லை. வேக வேகமாக வந்து அவங்க இறங்கி வராங்க. சார் சூர்யா அங்கே காணும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். இவ தான் போகும்போது அவன் ஹஸ்பண்டை இங்கேருந்து தப்பிச்சு போக சொல்லியிருப்பா. சார் அவர் அங்கே போவாருன்னு நான் என்ன சார் கனவாக கண்டேன், அவரை மாற்றிட்டு தான் சார் வர சொன்னேன். அப்படி இருக்கும்போது அவர் போனதுக்கெல்லாம் நான் எப்படி பொறுப்பாவேன், இவளுக்கு இதே வேலையாக போச்சு, இவ தான் ஏதாவது சொல்லியிருப்பா, நீங்கள் என்ன என்கிட்டயே வந்து டபுள் சைடு கேம் விளாட்றீங்களா, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுமா, இந்த விஷயத்தை நானே கண்டுபிடிக்கிறேன், நீ கண்டுபிடிச்ச வரைக்கும் போதும், நான் பார்த்துக்கிறேன், என்ன இங்கேயும் தப்பிச்சு போயிட்டாருன்னா என்னால் பிடிக்க முடியாதா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த அதிகாரி. பார்த்தீங்களா, இவ்வளோ நாளாக இவ முன்கூட்டியே எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டா, கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கும் இவ மாட்டுக்கும் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கா, தான் புருஷனை காப்பாற்றுறதுக்கு தான் எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. இவர் சொன்னப்போ எனக்கு சுத்தமாக புரியல, ஆனால் அவனுக்கு தான் குடும்பம் தானே முக்கியமாக போச்சு, நான் உங்களை அப்புறம் பார்த்துக்கிறேன், வாங்கய்யா இங்கேருந்து போகலாம், சூர்யா இங்கேருந்து எங்கேயும் பெருசாலாம் தப்பிக்க முடியாது, ஏகப்பட்ட பேரை வச்சு நான் அவரை பிடிக்கிறதுக்கான வழியை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. சார் நானும் களத்தில் இறங்குறேன்னு சொல்லி அந்த பையனோட அப்பாவும் ஏகப்பட்ட பேரை வந்து தேடுறதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சூர்யா மாட்டுக்கும் போகிறாங்க. ஆல்ரெடி சூர்யா இது மாதிரி பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு ஒரு விஷயத்த வந்து துர்கா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் வந்து போயிட்டுருக்காங்க நம்ம சூர்யா. ஹாசினி வந்து கேட்குறாங்க, என்ன ஹாசினி, என்ன உங்களுக்கு எதுவும் சந்தேகமா? இல்லை, அவங்க என்ன நம்ம வீட்லேயா வந்து இருக்காங்கன்னு சொன்னேன், யார் என்ன ஏதுன்னு தெரில, நீ தான் சூர்யா மாமாவை தப்பிக்க சொன்னியா? ஆமாம் ஹாசினி, நான் தான் தப்பிக்க சொன்னேன். இந்த விஷயத்த நான் கொஞ்ச நாள் ஆகும்ல யார் காரணம் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு, அது வரைக்கும் சூர்யா உள்ளே இருந்தால் சரி வராது, அதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து ட்ராமா ஆடினேன். கடைசி நேரத்தில் சூர்யாவை எப்படி வெளில கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இது சில பேர் வில்லங்கள்லாம் வந்து நம்ம குடும்பத்தை வந்து பழி வாங்கணும் தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அமைதியாக இருப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா நம்ம குடும்பத்தில் தான் இருக்காங்களா அந்த பையனுக்கு என்ன நடந்துச்சு, யார் காரணம்னு? ஆமாம், அது சம்மந்தப்பட்டவங்க நம்ம வீட்டில் தான் இருக்காங்க. யாருங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம ஹாசினி. அதை நான் ஆதாரம் பூர்வமாக கூடிய சீக்கிரம் நிரூபிக்க போகிறேன். நிரூபித்ததுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரும் வந்து தெரிஞ்சுப்பாங்க. அதனால் கொஞ்ச நாள் அமைதியாக இரு ஹாசினி, நான் ரெண்டு மூணு நாளில் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சங்கரபாண்டி முன்னாடியும் தாரா முன்னாடியும் வந்து பேசுகிறாங்க. ஒன்று மாடிக்கு வேக வேகமாக போகிறாங்க. யாரை சொல்லுவா, இந்த வீட்டில் அப்படி யார் இருக்கா? சங்கரபாண்டி சித்தப்பா உங்களுக்கு தெரியுமா? ஐயோ ஹாசினி நம்மக்கிட்ட வந்து கேட்குது, தெரிஞ்சு கேட்குதா தெரியாமல் கேட்குதான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அதெல்லாம் எனக்கு என்ன தெரியும் ஹாசினி, உன்கிட்டயே சொல்லாதப்ப என்கிட்ட யார் சொல்லுவாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க தாராவும் சங்கரபாண்டியும். பார்த்தீங்களா சிஸ்டர், அவன் புருஷனையும் அவள் காப்பாற்றிட்டா. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலையே, ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிட்டா துர்கா தன் புருஷனுக்காக எப்படி இருந்தாலும் போராடி மீட்டெடுத்துருவா. ஆல்ரெடி அவன் எப்படி இருந்தான், இப்போ எப்படி இருக்கான், அதுலேயே தெரிய வேணாமா, அவள் சாதிச்சிருவானே. சிஸ்டர் ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஆமாம், முதல்ல அந்த பையனோட அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடித்து கூடிய சீக்கிரம் நல்லபடியாக இந்த விஷயத்தை வந்து பண்ணி முடிக்க சொல்லணும். அப்படி இல்லைன்னா நம்மளை வந்து தேவையெல்லாம் மாட்டி விட அவள் யோசிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் சொன்னப்பெல்லாம் நான் கேட்காம விட்டுட்டேங்க, ஆனால் துர்கா லேசுப்பட்டவ இல்லை, கடைசி நேரத்தில் நம்மளே வந்து ஏமாத்திட்டா. ஆமாங்க, அவள் அப்படி தான் பண்ணுவா, வேற யார் மேலேயாவது பழிய தூக்கி போட வந்து பாப்பா, குறிப்பா என்ன கூட வந்து சொல்லுவா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க? ஆமாம், எதை வேணான்னு பண்ணுவா, அதனால் நீங்கள் கொஞ்சம் சூர்யாவை சீக்கிரமாக வந்து பிடிச்சி அவங்க கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன்னு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. இந்த வாட்டி நீ ஜெயிக்க முடியாது, சூர்யாவை பழையபடி நீ மாற்றினது கூட எனக்கு வசதியாக தான் இருக்குது, அப்போ தானே எனக்கு சந்தோஷமாக இருக்கும் சூர்யாவை நேருக்கு நேராக வந்து பார்க்குறதுக்கு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற எல்லாரையும் வந்து கூப்பிட்றாப்புல. கூப்பிட்டுட்டு பார்த்துக்கங்கடா அண்ணே, நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணே, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
யாரும் இல்லாத இடத்துக்கு ஒரு ஓட்டு வீடு மாதிரி இருக்குது. அங்கே அந்த காட்டுக்குள்ளே ரெண்டே ரெண்டு வீடு தான் இருக்குது. அங்கே வேக வேகமாக ஓடி வந்து நிற்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம இந்த வீட்டுக்குள்ளே வந்து இருப்போம். துர்கா எப்படி இருந்தாலும் நம்ம இருக்கிற வேண்டிய இடத்த வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து அவங்க மாட்டுக்கு உள்ளே வந்து இருக்காங்க. ஒரு வேளை அந்த பையனோட அப்பா நம்ம இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது, நம்ம இப்போதைக்கு துர்கா கிட்டேயும் எப்படி பேச முடியுங்கிற மாதிரி சூர்யா வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி.